ஏட்டி டாலி, ஏட்டி டாலி, சீக்கிரம் வாடி. ஏட்டி டாலி, நான் இங்க கிடந்து கத்திட்டு இருக்கேன், என்னடி பண்ற ரூம்ல? எங்க நான் இவ்ளோ கத்துறேனே, என்னன்னு கேக்கீங்களா?
என்னம்மா ஏன் அம்மா கத்திட்டு கிடக்க?
ஆமா, நான் சொன்ன பிறகு கேளுங்க, இதுக்கு நீங்க கேட்காமயே இருக்கலாம்.
எம்மா நான் போய் கேட்கணுமா கேட்க கூடாதா?
எங்க காலையிலேயே சண்டை போடுறீங்க?
சரி, நான் சண்டை போட்டேன். சரி வச்சுக்குவோம் விடு. சரி இப்ப ஏன் கத்திட்டு கிடக்க சொல்லு.
ஏங்க நானும் டாலியும் மார்க்கெட்டு போயிட்டு வரோம். என்ன காய் வீட்டில் ஒன்றுமே இல்லைங்க, கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு, அதை கழுவிட்டு வீடை பெருக்கி வீடை மட்டும் தொடச்சி விட்டுருங்க, அவ்வளோதான் வேலை. என்ன?
சரி நீ எதுக்கு அலைஞ்சிட்டு இருக்க? நான் போய் மார்க்கெட்ல காய் வாங்கிட்டு வாரேன்.
ஆமாம், நீங்கள் தானே, உங்களை காய் வாங்க விட்டா அவ்வளோதான். போன வாரம் வாங்கிட்டு வந்த பாதி வெங்காயம் அலுவல், தக்காளி காயாக எடுத்துட்டு வந்திருக்கீங்க. அதுக்கு நானே போய் வாங்கிட்டு வந்துடுவேன். நீங்கள் பேசாமல் வீட்டில் இருந்து வேலையை பாருங்க.
சரிம்மா சரி, பார்த்து போயிட்டு வாங்க. என்ன?
ஏட்டி டாலி, இவ்வளோ நேரம் என்ன டீ பண்ற? சீக்கிரம் வாட்டி, வெயில் ஏறக்குள்ள போயிட்டு வந்துருவோம். இந்த அம்மா கொஞ்ச நேரம் ஃபோன் பார்க்க விடுறாங்களா? ஒரே கத்திக்கிட்டே இருக்காங்க. என்னம்மா இந்த வாரம் இரு. நான் என்ன பக்கத்து தெருவுலையா இருக்கேன், இந்த கத்து கத்திட்டு இருக்கீங்க? ஏட்டி ஆமா, நான் இவ்வளோ கத்து கத்தியும் 10 நிமிஷம் கழிச்சு வாரேன். இந்த பக்கத்து தெருவில் இருக்க சுமதியத்தையே வந்துட்டு போயிருவாங்க போல. ஏட்டி மார்க்கெட் போகணும்னு சொன்னேன்ல, வாட்டி போயிட்டு வருவோம். எதுக்கு அந்த கட்டப்பைய சுமக்கறதுக்கு தானே என்ன கூப்பிட்டு போற? லில்லிய கூப்பிட வேண்டியதானமோ, எனக்கு படிக்க வேண்டியதெல்லாம் இல்லையாக்கும். ஆமா ஆமா, நீ அப்படியே படிச்சு கிழிச்சிட்டாலும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் படிக்காத. நான் மார்க்கெட்டுக்கு வான்னு சொல்லும் போது தான் உனக்கு படிக்க வேண்டியது இருக்கும். என்ன லில்லிக்கு உடம்பு சரியில்லையாண்டி, அதான் உன்னை கூப்பிடுறேன், வா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம், ஏதாவது உனக்கு வாங்கி தரேன் வா. அப்படியா? சரி சரி, இப்போ நான் வாரேன், நான் கேட்கறது தான் வாங்கி தரணும் என்னமோ. சரி டீ வா டீ வாங்கி தரேன், சீக்கிரம் போயிட்டு வருவோம். அந்த கட்டப்பையை எடுத்துட்டு வா. எங்க? சரி அப்ப நானும் டாலியும் போயிட்டு வரோம். நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்லங்க?
ஆ இருக்குமா இருக்குமா, நல்ல ஞாபகம் இருக்குமா. சரி நீங்க பார்த்து போயிட்டு வாங்க. என்ன?
சரிங்க, நாங்கள் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறோம். வெண்டைக்காய் அரை கிலோ, தக்காளி அரை கிலோ, அப்புறம் அந்த பெரிய வெங்காயத்தில் அரை கிலோ, இந்த சின்ன வெங்காயத்தில் அரை கிலோ, இந்த கேரட் பீன்ஸு ரெண்டு சேர்த்து அரை கிலோ போட்டுருங்கண்ணே. இந்த கருவேப்பிலை மறந்துடாதீங்கண்ணே, அது ஒரு 5 ரூபாய்க்கு கொடுத்துருங்கண்ணே. ஆ சரிம்மா, இந்த போட்டு தரேன் எல்லாம். என்ன மொத்தம் எவ்வளோண்ணே ஆச்சு? எம்மா மொத்தம் 300 ரூபா ஆச்சுமா. என்னண்ணே சொல்கிறீங்க? எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தானே வாங்கினேன், அதுக்குள்ள 300 ரூபாங்கிங்க. ஆமாம்மா, இப்போல்லாம் காய் விலை ஏறிட்டு, நீங்களும் நியூஸ் பார்க்கறது இல்லையா? எங்கண்ணே நியூஸ் பார்க்கலாம் நேரம் இருக்கு. சரி தாங்க. அடி டோலி, காய் விலையை பார்த்தியாட்டி? கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கினேன், அதுக்குள்ள 300 ரூபா ஆயிட்டு. அதான் அப்பா போன வாரம் வாங்கிட்டு வரும்போது எல்லாத்துலேயும் கால் கிலோ கால் கிலோ வாங்கிட்டு வந்திருக்காரு போல. நான் 1 கிலோ எழுதி விட்டா மனசு கால் கிலோ வாங்கிட்டு வந்திருக்காருன்னு பார்த்தா காய் விலை எகிரி கிடக்கு. சரிமோ, எனக்கு ஏதாவது வாங்கி தரேன்னு வாங்கி தாமோ. ஏய் உன் இதில் கரெக்டாக இரு. என்ன உனக்கு என்ன டீ வேணும் சொல்லு, வாங்கி தரேன் அம்மா. ஏமோ பீட்சா வாங்கி தாமோ. பீட்சாவா? அது எவ்வளோ டீ வரும்? ஏமோ ஒரு 200 ரூபா வருமோ. என்ன சொல்ற? நான் ஒரு வாரம் காய்கறியே 300 ரூபால வாங்கிட்டேன், நீ ஒரு நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு 200 ரூபா கேட்க? ஆமாமோ, நீ தானே என்ன கேட்டாலும் வாங்கி தரேன்னு தானே கூப்பிட்டு வந்த. டீ அதுக்கு நீ 200 ரூபாய் கேட்பேன்னு யாருக்கிட்ட தெரியும்? நான் கொண்டு வந்ததே 500, அதில் உங்க அப்பா வேற கணக்கு கேட்பாரு, நான் அவருக்கு சொல்ல வேண்டாம். சரி வா, ஜாம் பன் வாங்கி தரேம்மா, வாங்கிக்கோ. என்னது பீட்சாக்கு பதிலா ஜாம் பண்ணா?
ஜாம் பன் வேணுமா இல்ல அதுவும் வாங்கி தராம வீட்டுக்கு கூட்டு போயிருவான் பாத்துக்கோ. சரிம்மா, அதையாவது வாங்கித்தான். இனிமேல் உன்னைய நம்பிலாம் வாரேன் வந்துருவேனா பாரு. வாட்டி வாட்டி ஜாம் பண்ண வாங்கிட்டு வீட்டுக்கு போவோம். என்ன ஒரு ஜாம் பன் சாப்பிட கொடுங்க, ஒரு ஜாம் பன் கொண்டு போக கொடுங்கண்ணா.
போதுமாம்மா ரெண்டு?
போதும் போதும், நான் ரெண்டு போதும் கொடுங்க. எம்மோ எதுக்குமா ரெண்டு? ஏடி லில்லி வீட்டில் இருக்காளடி, அவளுக்கு ஒன்று வாங்கிட்டு போவோம் டி. அம்மோ, உன் கூட மார்க்கெட் வந்தவளுக்கும் ஜாம் பன் வாங்கி தருவ, வீட்டில இருந்து படுத்து தூங்குறவங்களுக்கும் ஜாம் பன் வாங்கி தருவியோ? ஏன்டி கடைக்கு வந்து இந்த கத்து கத்திட்டு இருக்க? அவளுக்கு பாவம் உடம்பு சரியில்லைல்ல, அதனால வாங்கிட்டு போவோம் டி. ஆமா ஆமா, இருந்தாலும் என்ன ரொம்ப ஓவரா பண்ற பாத்துக்கோ. இனி எங்கேயாவது கூப்பிடு. சரி சரி, கோச்சுக்காத டி, நேரம் ஆயிட்டு வா வீட்டுக்கு போலாம். எப்பாடி ஒரு வழியா வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம் டி. ஏடி லில்லி, ஏடி லில்லி, இந்த ஜாம் பன் வாங்கிட்டு வந்திருக்கேன் டி உனக்கு, வந்து சாப்பிட்றீ. ஆ எம்மோ, இதோ வாரேம்மா. ஏடி பூமாரி, நான் அப்புறம் பேசுறேன். என்ன எங்க அம்மா வந்துட்டாங்கடி, எனக்கு ஜாம் பன் வாங்கிட்டு வந்திருக்காங்களா, நான் போய் சாப்பிட போறேன். என்ன டி பூமாரி? எம்மோ இப்ப மட்டும் சவுண்டை பத்தியா அவளுக்கு? ஏடி சரி டி டோலி, லில்லி வந்தா ஜாம் பண்ண அவளுக்கு கொடு, நான் போய் கிச்சன்ல வேலை பார்த்துட்டு வரேன். என்ன? சரிம்மா சரிம்மா, நான் கொடுத்துட்றேன், நீங்க போங்க. இப்ப மட்டும் எவ்வளவு சவுண்ட் வருது பாரு அவளுக்கு, உடம்பெல்லாம் நல்லா சரியாயிட்டு போல. நான் பாதி ஜாம் பண்ண சாப்பிட்டுட்டு வைக்கிறேன். தோசை அம்மா தோசை, எங்க அம்மா சுட்ட தோசை. எம்மோ எம்மோ, என் ஜாம் பண்ண எங்க மோ? அந்த டேபிள்ல இருக்கும், நல்லா பாரு டி. எம்மோ, யாரோ என் ஜாம் பண்ண கடிச்சு பிச்சு கொதறி பாதி தான் வச்சிருக்காங்க மோ. ஏட்டி இது உன் வேலை தானா டி? எம்மோ இங்க வாமோ, இந்த டோலிய பாரு, என் ஜாமனை பாதி சாப்பிட்டு பாதி தாமா வச்சிருக்கா. இங்க வாமோ, எனக்கு வேணும் ஜாமன் ஃபுல்லா வேணும். ஏட்டி என்ன டி பிரச்சனை? நீங்களாம் வளர்ந்த பிள்ளைகள் தானே டி, ஏன்டி ஜாம் பண்ணுக்கு இந்த சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? ஓ, நீ இங்க பாரு, பாதி ஜாம் பண்ண சாப்பிட்டுட்டு பாதி தான் எனக்கு வச்சிருக்கா. ஏட்டி இருக்கிறத சாப்பிட்டு, உனக்கு உடம்பு முடியலன்னு தானே சொன்னேன், இந்த கத்து கத்திட்டு கிடக்க. ஏமோ நல்லா கேள அவள்கிட்ட. ஏட்டி டோலி, நீ சும்மா இரு. எதுக்கு நீ அவ ஜாம் பண்ண எடுத்து சாப்பிட்ட? உனக்கு தான் கடையில வாங்கி கொடுத்தேன்ல. பெரிய பிள்ளை தானே நீ, எதுக்கு நீ உன் சேர்ந்து அவ கூட வம்பு பண்ணிட்டு அலையிற? எனக்கு வேணும். ஏட்டி சரி டி இல்லையே, அழாத. உங்க அப்பா இப்ப டவுனுக்கு போவாரு, சொல்லி வாங்கிட்டு வர சொல்றேன் ஒரு ஜாம் பண்ணு. இருக்குமோ அதையும் இந்த தின்னி பண்டாரம் புடுங்கி திங்கிறக்கா? ஏட்டி தின்னி பண்டாரம் கிண்ணி பண்டாரம்னு மூஞ்சி உடச்சிருவோம் பாத்துக்கோ. பாரு, மார்க்கெட்டுக்கு கூப்பிடப்ப உடம்பு சரியில்லை, நல்ல நாடகம் ஆடிட்டு இப்ப கடந்து தாம் தூம்னு குதிச்சுட்டு கிடக்க என்ன? சரி போ, உங்க அப்பா கூட போய் ஒரு ஜாம் பன் வாங்கிட்டு வந்து சாப்பிடு. ஏட்டி டோலி, நீ உங்க அப்பா கூட போய் உனக்கு என்ன வேணுமோ வாங்கி சாப்பிட்டுட்டு வாங்கட்டி, மறுபடியும் வந்து ஏன் உயிரை வாங்காதீங்க சண்டை போட்டு. சரிம்மா என் செல்ல அம்மா. அப்பா, இந்த பிள்ளைகளால நான் ஒரு வழி ஆயிடுறேன். சரி நம்ம போய் வேலையை பார்ப்போம். நண்பர்களே, எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.